பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் கோவைக்கு மிக அருகில் உள்ள பேரூரில் அமைந்திருக்கும் ஒரு சிவஸ்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற இக்கோவில் கோவை மாநகரில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைந்துள்ளது. இக்கோவில் கரிகால சோழன் என்னும் சோழ மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோவில் அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் பாடப்பெற்றதாகும். இங்கு சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்ற பெயருடன் பச்சை நாயகி அம்மன் துணையுடன் அருள்பாலிக்கிறார். இங்கிருக்கும் லிங்கம் சுயம்பு லிங்கம் என்று நம்பப்படுகிறது. தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சான்றாக இத்திருக்கோவிலின் தூண்கள் அமைந்துள்ளன. இவற்றை பக்தர்கள் புகைப்படம் எடுக்க அனுமதிப்பது இல்லை. இத்திருக்கோவிலின் புராண பெயர் பிப்பிலாரண்யம். அதாவது பிப்பிலம் என்றால் அரசமரம், ஆரண்யம் என்றால் காடு. மேலும் காமதேனுபுரி, பட்டிபுரி, ஆதிபுரி, தட்சிண கைலாயம், தவசித்திபுரம், ஞானபுரம், சுகலமாபுரம், கல்யாணபுரம், பிறவாநெறித்தலம், பசுபதிபுரம், மேலை சிதம்பரம் போன்ற மற்ற பெயர்களும் வழங்கப்படுகிறது. இக்கோவில் கரிகால சோழன் என்னும் சோழ மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர் இக்கோவிலுக்கு வருகை புரிந்து தேவார பாடல்கள் பாடியிருக்கிறார். பிற்காலத்தில் சோழ பேரரசன் முதலாம் ராஜராஜ சோழன் ஆட்சியில் இக்கோவிலின் அர்த்த மண்டபம் மற்றும் மகாமண்டபம் ஆகியவை கட்டப்பட்டு கோவிலுக்கு அளிக்கப்பட்ட பல்வேறு நன்கொடைகள் அங்குள்ள சுவர்களில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. பின்னர் பதினேழாம் நூற்றாண்டு வரை கொங்கு சோழர்கள், போசள பேரரசு, விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்க மன்னர்களின் ஆட்சியின் கீழ் பல்வேறு நன்கொடைகள் இத்திருக்கோவிலுக்கு அளிக்கப்பட்டு வந்திருக்கிறது. இக்கோவில் கனகசபை பதினேழாம் நூற்றாண்டில் அழகாத்திரி நாயக்கரால் கட்டப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை கொண்ட மண்டபம் கட்டப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் கல்யாண மண்டபம் மற்றும் முன்மண்டபம் ஆகியவை கட்டப்பட்டு விமானமும் செப்பனிடப்பட்டது. இத்திருக்கோவில் தேவாரம் போன்ற சமய இலக்கியங்களிலும் பல வரலாற்று இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழ் மூலமாக இத்தலம் பற்றிய ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முந்தைய தகவல்கள் கிடைக்கின்றன. சோழர்களின் பூர்வ பட்டயம் இவ்வாலயத்தின் வரலாற்றையும் இத்தலத்தில் வாழ்ந்த மக்களை பற்றியும் தகவல்களை கொண்டுள்ளது. இக்கோவிலில் உள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கல்வெட்டுகளில் இருந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன் இருந்த வழக்கங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம் விழா சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது கோவில் தேர் அலங்காரப்படுத்தப்பட்டு வீதியில் உலா வரும். கோவில் தேரில் பட்டீஸ்வரர், பச்சை நாயகி அம்மன் இருப்பார்கள். மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர் நான்கு வம்ச பட்டக்காரர்களால் தேரை வடம் பிடித்து தொடங்கி வைப்பார்கள். தமிழ் உழவர்கள் இன்னமும் விடாது செயல்படுத்திக் கொண்டிருக்கும் சடங்குகளில் ஒன்று நாற்று நடவு திருவிழா. இந்திர விழா சடங்குகளில் இதுவும் ஒன்றாக காணப்பட்டாலும் நாற்று நடவு திருவிழா தமிழர் திருவிழாவாகும். திருப்பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் ஆண்டுக்கொரு முறை நாற்று நடும் விழா ஆனி மாதத்தில் கிருத்திகை தொடங்கி பூராட நட்சத்திரத்தில் நாற்று நடவும் உத்திரத்தில் திருமஞ்சனமும் கோலாகலமாக நடக்கிறது. காஞ்சி நதிக்கரையில் நாற்று நடும் திருவிழா இன்றும் சிறப்பாக நடைபெறுகிறது.
இக்கோவிலில் பல்வேறு கோபுரங்களும் மண்டபங்களும் உள்ளன. இக்கோவிலின் மண்டபம் ஒன்றில் செய்யப்பட்ட நடராஜர் சிலை உள்ளது. அம்மண்டபத்தின் தூண்களில் அழகிய சிற்பங்களும் அதன் மேற்கூரையில் கல்லால் ஆன சங்கிலியும் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பட்டி விநாயகர் சன்னதியும் அரசமரத்தடியில் அரசம்பலவாணர் சன்னதியும் அமைந்துள்ளது. அந்த அரசமரத்தின் அடியில் சிவபெருமான் தாண்டவமாடியதாக நம்பப்படுகிறது. இக்கோவில் பிறவாப்புளி என்ற புளிய மரமும் இரவாப்பனை என்ற பனைமரமும் தலவிருட்சமாக கொண்டுள்ளது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது spark junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.